ஒவ்வொரு மதத்துடையவர்களும் அவருடைய மதத்தை பிரச்சாரம் செய்வதற்கான அனுமதி உண்டு. இது ஒரு பிரச்சாரமாக எடுத்தாலும் ஒரு தவறு கிடையாது. அரசியல் அதை உறுதி செய்து hijab என்பது ஒரு பயங்கரவாதி அணியிற ஆடை, இது பிற்போக்கான ஒரு சிந்தனை, பெண்களுடைய சுதந்திரை பறிக்கிற பல்வேறு விஷயங்களை doctor shalini அப்படின்ற ஒரு மனோநிலை வைத்தியர் வந்து இதை பத்தி சொல்ற நேரம் என்ன சொல்றான்னு கேட்டா, பெண்கள் பலாத்காரத்தினுடைய தலைநகரம் இந்தியா என்று சர்வதேசத்திலே பேசப்படுகின்ற ஒரு புகழுக்கும் கீர்த்திக்கும் உரிய நாடுதான் இந்தியா. பெண்களுக்கான இந்த பாதுகாப்பும் கிடையாது. இந்தியா பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தினதெல்லாம் இல்லாம இன்றைக்கு வெறுமனே ஒரு மதத்தின் மீது பாய்கின்ற, ஒரு மதத்தை சிறுமைப்படுத்துகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பாதையோரமாக சென்ற மாற்று மத சகோதரிகளுக்கு வந்து hijab அணிவித்த ஒரு YouTuber கைது செய்யப்பட்ட சம்பவம். இது திட்டமிட்ட மதமாற்றம், முஸ்லிம்களுடைய அராஜகம், தட்டி தூக்கிய போலீசார் அப்படின்னு பல்வேறு செய்திகளை இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. உண்மையிலே எதற்காக இந்த YouTuber இதை செய்தார்? உண்மையிலே மதமாற்றம் தானா? உண்மையிலே hijab என்பது ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பா அல்லது அச்சுறுத்தலா என்ற பல்வேறு கருத்துக்களை தான் இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். இதுவரைக்கும் எங்களோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். இந்த ஒரு விஷயம் வந்து இந்தியால வந்து நடந்தேறி இருக்குது. இப்போது கைது செய்யப்பட்டவருக்கு எதிராக வழக்கு தாக்கலும் செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலே இதை பத்தி இந்துத்துவ அமைப்புகள் தான் போர்க்குடி தூக்கியிருக்கிறாங்க. இவங்க சொல்ற ஒரு விஷயம் தான் வந்து இது வந்து ஒரு மதமாற்றத்துக்கான வழிதான் அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. எனவே உண்மையிலே இந்த YouTuber என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடி பார்க்கிற நேரம் எமக்கு தெரியும் வந்து எல்லா நாடுகள்லையும் வந்து hijab challenge அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் செய்வாங்க. இதை அணிஞ்சிருக்கிறீங்களா, அணியறதுக்கு உங்களுக்கு விருப்பமா இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒப்புதலை வாங்கி முடியும், ஆம் அணிஞ்சு பார்க்கலாம், அது எப்படியான எக்ஸ்பீரியன்ஸை தருதுன்னு சொல்லி யாரெல்லாம் முன் வராங்களோ அவங்கள்ட்ட தான் இந்த ஒரு சேலஞ்சை அவங்க செய்வாங்க. அதே போல இன்னொரு சேலஞ்ச் எப்படி இருக்கும்னா, hijab அணிஞ்சு வாரவங்கள்ட்ட மறைமுகமா கேமரா வச்சு ஒரு ஐபோன் தாரன் அல்லது பெரிய அளவு டொலர்ஸ் தாரம், ஹிஜாபை கலட்டுறீங்களா அப்படின்னு கேட்கிற நேரம் முடியாது, முடியவே முடியாது என்று சொல்லுகின்ற சந்தர்ப்பங்களும், இப்படி இரு வகையான hijab challenge இன்னைக்கு சமூகத்துல வந்து எல்லா நாடுகளிலும், இந்தியா மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகள், அரபு நாடுகள், எல்லா நாடுகளிலுமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கா இருக்கிற ஒரு விஷயம். இதுக்கான நியாயங்களை நாங்கள் பின்னால பார்ப்போம், இது தேவையா இல்லையா என்ற விஷயங்களை. இப்படி ஒரு நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்தியால ஒரு YouTuber என்ன செஞ்சிருக்கிறாரு, பாதையோரமாக போகின்ற அந்த ஹிந்து சகோதரிகளிடம் ஹிஜாபை பற்றி தெரியுமா, இது அழகா இருக்குமா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற விஷயங்களை கேட்டு அவங்களோட ஒப்புதலோட தான் அந்த ஒரு விஷயத்த அந்த பெண்மணி செய்திருக்கிறார். அந்த இடத்துல அவங்க சொல்ற ஒரு விஷயம் தான் வந்து விருப்பம், ஆசையாக இருக்கு, இது வரைக்கும் இப்படி ஒரு அமையாதான் ஆசைப்பட்டேன், இன்னைக்கு இதை நீங்க செஞ்சு காட்டிருக்கிறீங்க. அதுல பக்கத்துல இருந்த ஒரு அம்மா கூட சொல்லியிருந்தா என் பிள்ளை அழகா இருக்கா இந்த ஆடையில அப்படின்னு சொல்லி.
நான் நெடுநாள் ஆசைப்படுறேன், இதை நான் உடுத்து பார்க்கணும், அதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி விருப்பத்தோட இதை பதிவேற்றம் செய்யவா என்ற அனுமதியோட தான் அது எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் மறைக்கப்பட்டு வெறுமனே hijab இனூடாக ஒரு மத மாற்றத்தை செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டினை இந்துத்துவ அமைப்புகள் முன்னிறுத்தி மிகப்பெரிய ஒரு போர்க்குடியை இந்தியாவிலே தூக்கியிருக்கிறார்கள். உண்மையிலே அங்கு நடந்த விஷயங்கள் அவர்களுடைய ஒப்புதலுடன் தான் நடந்திருக்கிறது. இது எந்த வகையில் குற்றமாக இவர்கள் கருதுகிறார்கள் என்பது எமக்கு தெரியாது. ஏன்னு கேட்டா இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மதத்துடையவர்களும் அவருடைய மதத்தை பிரச்சாரம் செய்வதற்கான அனுமதி உண்டு. இரண்டாவது ஒரு விஷயம் தான் வந்து அனைவருக்குமான கருத்து சுதந்திர இந்தியா உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டையும் எடுத்து பார்க்கின்ற பொழுதோ இவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுக்கும் அதற்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. கருத்து சுதந்திரம் என்றது என்ன? பிறரை தாக்காத வரையில், பிறர் பாதிக்காத வகையில், பிறர் இம்சைப்படாத அளவுக்கு பேசுவதுதான் பேச்சு சுதந்திரம். இந்த விஷயத்துல அவங்களோட அனுமதியை எடுத்து இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இதை ஃபீல் பண்ணி பாக்குறீங்களா, அணிஞ்சு பாக்குறீங்களா, இது உங்களுக்கு என்ன வகையான உணர்வு தருகுது என்ற ஒரு விஷயத்தை கேட்கறதுக்காக செஞ்சு கொண்ட ஒரு விஷயம். மதத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட இது ஒரு பிரச்சாரமாக எடுத்தாலும் கூட தவறு கிடையாது. அரசியல் அதை உறுதி செய்யுது. இதை ஏன் இவங்க செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வகையில hijab ஐ பற்றி அவங்களோட புரிதல் என்ன தெரியுமா? hijab என்பது ஒரு பயங்கரவாதிகள் அணியிற ஆடை, இது பிற்போக்கான ஒரு சிந்தனை, பெண்ணுடைய சுதந்திரை பறிக்கிற பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு வந்து இந்தியாவில மட்டுமில்ல உலக அளவில போதிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப முஸ்லிம்களாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற ஒரு கடைப்பாடு தான், அவங்களோட மதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிற நியாயங்களை சொல்லி செய்யலாம், எழுத்தின் வடிவில் சொல்லலாம், பேச்சின் வடிவில் சொல்லலாம், ஓரங்க நாடகங்கள், குறும்படங்கள், பாதையோர நாடகங்கள், இப்படின்னு பல்வேறு அமைப்புகள்ல இன்னைக்கு வந்து எல்லா விஷயங்களையும் சொல்வது போல இந்த ஒரு சிந்தனை அப்படி அல்ல, இது பெண் அடிமைத்துவம் அல்ல, இது பெண்களுக்கு எதிரான வன்முறையும் கிடையாது, பிற்போக்கான சிந்தனையும் கிடையாது என்பதை ஒரு மனிதன் சொல்வதை விட, இப்படி செய்வதை விட ஒரு மனிதனிடத்துல கொடுத்து அது சம்பந்தப்பட்டவங்களை ஆடைய அணிய வச்சு இதை எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை உணர்த்துறது மிக காலத்தின் தேவையான ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். காரணம் என்னடா, இன்னைக்கு வந்து கல்லூரிகளா இருக்கலாம், பாடசாலைகளா இருக்கலாம், யூனிவர்சிட்டியா இருக்கலாம், இங்க கூட பெண்கள் வந்து முஸ்லிம் பெண்களை hijab அணிவதற்கான தடையை என் நீதிமன்றங்கள் கூட, பாடசாலை நிர்வாகங்கள் கூட இயற்றி வச்சிருக்கிறது. இந்தியால நடக்கிற ஒரு விஷயத்தை நமக்கு கோடிட்டு காட்டுது. இப்படியான இந்தியால hijab ஐ நீங்க உணர்ந்து பாருங்களேன், இதை எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காக செய்ய வேண்டிய கட்டாயமும் காலத்தின் தேவையாக இருப்பதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். அடுத்த ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லணும், இதனால் நான் பாதிப்படைந்தேன், இந்த ஆடையால் நான் பாதிக்கப்பட்டேன், வற்புறுத்தலின் பேரில் தான் இதை செய்தார்கள், என் அனுமதி இல்லாமல் தான் இந்த யூடியூப்ல என் வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டது என்று சொன்னால் மட்டும்தான் இதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். மதத்தை போதிப்பதற்கான தடையும் கிடையாது, பேச்சு சுதந்திரம் கிடையாது இருக்கிறது, அதே மாதிரி ஊடக தர்மம் பேணப்பட்டிருக்கிறது. இப்படியா இருக்கின்ற பொழுதோ எதற்காக இந்து முன்னணிகள் இதை ஒரு பூதாகரமாக ஆக்க வேண்டும் என்ற கேள்வியும் இருக்கிறது. ஏனடா இவங்க தான் இந்த hijab விவகாரத்தை பூதாகரமாக்கி இஸ்லாம் போபியா, இஸ்லாத்தை பற்றிய அச்சத்தை உண்டு பண்ணியவர்கள் இந்த அமைப்புகள் தான். அதனால் தான் இப்போதைக்கு இஸ்லாமியர்கள் hijab ஐ நீங்க அணிஞ்சு பாருங்க, அது எவ்வகையான ஃபீலை தருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதே போல hijab ஐ கலட்டுறதுக்கு டொலஸ் தாரதாக ஐபோன் தாரதாக சொல்லியும் முடியாது என்று அவங்க அதை புறந்தள்ளுறாங்களாக இருந்தா அவங்க எவ்வளவு தூரம் இதை சுய மரியாதைக்காகவும் விருப்பத்தோடும் சுதந்திரமாகவும் அதை பின்பற்றுகிறார்கள் என்ற ஒரு உணர்வையும் சொல்வதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். குல்லு நப்சின் தாஇக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். சுவை என்பது அனுபவித்தல். அனுபவிக்கும் பொழுது மரணம் என்பது உண்மை, அது நடப்பதுதான் என்ற பல்வேறு புரிதல் வருவது போலதான் ஒரு ஆடைய அந்நிய மதத்தவர்களாக இருந்த அணிந்து பார்க்கும் பொழுது இந்த hijab என்ன ஃபீலை தருகுது என்ற ஒரு பிராக்டிக்கலான ஒரு விஷயத்தை உணர்த்துறதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். என்று கேட்டா எங்களுக்கு தெரியும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நடிகை மும்தாஜ் அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், இந்த ஆடை அணியும் பொழுது எனக்கு ஒரு பாதுகாப்பு இருப்பதாகவும் ஒரு கம்ஃபர்டபுள் இருப்பதாகவும் நான் உணர்றேன். இதுவரை காலம் இந்த ஆடையை அணியாம நான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுறேன் ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். எல்லாத்துக்கும் மேல doctor shalini அப்படின்ற ஒரு மனோநிலை வைத்தியர் வந்து இதை பத்தி சொல்ற நேரம் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு ஆணுடைய இயல்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை பார்க்கின்ற போது ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற ஃபீலிங், எமோஷன் ஒரு பெண் ஆணை பார்க்கிற போது வாரதில்லை. இது அந்த ஆணுடைய குற்றம் கிடையாது, அது நரம்பியலோட சார்ந்த ஒரு விஷயம், ஒரு மனிதன் படைக்கப்பட்ட இயல்போடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். எனவே பெண்கள் எப்போதும் தங்களது ஆடைகளை அந்நிய ஆண்களிடம் மிக கவர்ச்சிகரமாக காட்டிக்கொள்ளக் கூடாது என்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த hijab ஐ பற்றி இஸ்லாம் எப்போது என்ன பேசுகிறது என்றால், ஒரு பெண்ணுக்கு வந்து இது ஒரு கடமை என்பதை தாண்டி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கும், ஒரு கம்ஃபர்டபுளை கொடுக்கும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய சிந்தனை. அது எப்படி எங்களுக்கு விளங்குதுன்னு கேட்டா, பெண்களுக்கு மத்தியில் இருக்கும்போது hijab அணிய தேவையில்லை, மகரமான ஆண்களோடு இருக்கும் பொழுது hijab அணிய தேவையில்லை, அந்நிய ஆண்களோடு என்று வரும் பொழுதுதான் இஸ்லாம் இந்த hijab ஐ பற்றி பேசுகிறது. இதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆணுடைய மனோநிலையும் ஆணுடைய உடலியல் அமைப்பும் அப்படித்தான் இருக்கிறது என்பதை இதை புரிய வைக்குது. அதுல நாங்க பாக்குற நேரம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபலா தஹ்லஅன பில் கௌலி, அந்நிய ஆண்களோடு நீங்க பேச நேர்ந்தால் நீங்க மெல்லினமாக நலிந்து கொணட்டி மிருதுவாக நீங்க பேசாதங்க. அப்படி பேசினா என்ன நடக்கும் என்பதை என்ற உளவியலை குர்ஆன் எப்படி சொல்லுது, ஃபயத்ம அல்லதீன ஃபி கல்பிஹி மரத், நோய் இருக்கின்ற உள்ளங்கள் வந்து ரொம்ப ஆசைப்படும் அப்படின்னு, ஆர்வம் கொள்ளும் அப்படின்னு சொல்லி, ஒரு பெண் வந்து நலிந்து நளினமாக மிருதுவாக பேசுகின்ற பொழுது ஆணுடைய உள்ளத்தில் இருக்கிற நோய் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த நோயை பற்றி தப்சீரோட உலமாக்கள் சொல்றாங்க, அந்த நோய் விபச்சாரத்திற்கான தூண்டல், விபச்சாரத்தை தூண்டுகின்ற ஆசையை மெருகூட்டுகின்ற நோய் என்று சொல்லப்பட்டது. எனவே இந்த பெண்ணை அடைவதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுப்பதற்கான முயற்சி இருக்கிறது. இந்த நரம்பியல் சார்ந்த ஒரு உணர்ச்சி வசப்படுகின்ற ஒரு விஷயம் படைக்கப்பட்டிருக்கு வேறொரு தேவைக்காக. அது என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடல் உறவு, கணவன் மனைவிக்கு இருக்கின்ற அந்த பரஸ்பர உறவின் போது அந்த தேவைக்காக படைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் இது. இது சில சமயங்களில் அத்துமீறி வரம்பு மீறி அந்நிய பெண்களோடு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாக்குகின்ற நிலை உருவாகும் என்பதனால் தான் பெண்ணுக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம், உனக்கான பாதுகாப்பை நீ உறுதிப்படுத்திக் கொள் என்று பெண்ணுக்கு மட்டும் சொன்னது கிடையாது, ஆணுக்கும் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், மகரம் இல்லாத பெண்களோடு தனிமையில் இருக்க வேண்டாம் என்று பல்வேறு சட்டங்களை வந்து பாதுகாப்புகளை வந்து மனித குலத்திற்கான ஆணுக்குமானது பெண்ணுக்கான மாதிரி எல்லா வகையான பாதுகாப்பும் கொடுத்திருக்குது. அந்த வகையில் தான் ஒரு பெண்ணுக்கான பாதுகாப்பாகத்தான் இஸ்லாம் ஆடை என்ற கலாச்சாரத்தில் hijab என்ற ஒரு விஷயத்தை பார்க்குது. இன்னைக்கு வந்து இந்த ஒரு hijab ஐ வந்து அந்த யூடியூபர் உண்மையிலே மதத்தை திணிப்பதுக்காக அல்ல, இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க, இது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தரும், ஆண்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆள் பாதி ஆடை பாதி, இந்த ஆடையில உங்களுக்கு அழகு இருக்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிற தவிர மதம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் அவர் செய்ததாக தெரியவில்லை. ஆனால் இந்துத்துவ அமைப்புகள் வந்து எப்போதுமே இஸ்லாம் சார்ந்த விஷயங்கள்ல குறியாக இருப்பதை பார்க்க முடியுது. இது மிகப்பெரிய ஒரு அல்வாவாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது என்பதுதான் எனது பார்வை. இதே நேரத்தில் பெண்களுடைய உரிமை சார்ந்து இந்த இந்துத்துவ அமைப்புகள் எவ்வகையான பாதுகாப்பை கொடுத்திருக்கிறது என்ற மற்றொரு கேள்வியும் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வகையில வந்து பெண்கள் பலாத்காரத்தினுடைய தலைநகரம் இந்தியா என்று சர்வதேசத்திலே பேசப்படுகின்ற ஒரு புகழுக்கும் கீர்த்திக்கும் உரிய நாடுதான் இந்தியா. பெண்களுக்கான இந்த பாதுகாப்பும் கிடையாது. 2022ஆம் ஆண்டினுடைய தரவு என்ன சொல்லுதுன்னா, கடந்த ஆண்டுகளை விட அதிகமான பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்ததாக சொல்லப்படுது. 31,878 கேசஸ் பாலியல் வன்புணர்வு சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாகவும், அதே ஆண்டுல 60 லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் துன்புறுத்தப்பட்டதாகவும் நிந்திக்கப்பட்டதாகவும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்துக்கும் மேலாக வரதட்சணை என்ற ஒரு விஷயத்தினால் பெண்கள் கொடுமைப்படுத்துகிற விஷயம் பற்றி சொல்லுகின்ற பொழுது 77 நிமிடத்திற்கு ஒரு வரதட்சணைக்கான மரணம் நிகழ்கிறது என்ற ஒரு தரவும் சொல்லுது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆசிஃபா 8 வயது குழந்தை, 6 பேர் சேர்ந்து பலாத்காரம் பல நாட்கள் செஞ்சு துடிக்க துடிக்க கொண்டு ஒரு புதற்குள்ள போட்டு இந்தியா என்ன செஞ்சது? அதுல 3 பேருக்கு ஆயுள் தண்டனையும் இன்னும் 3 பேருக்கு வந்து 5 வருட கருணை சிறை தண்டனை கொடுத்துச்சு. இப்ப அவங்க சில பேர் வெளியே வந்தாச்சு. இதுதான் இந்தியாவுடைய நிலைமை. இந்தியா பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தினதெல்லாம் இல்லாம இன்றைக்கு வெறுமனே ஒரு மதத்தின் மீது பாய்கின்ற ஒரு மதத்தை சிறுமைப்படுத்துகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. கட்டாயம் மதம் மாற்றம் செய்ய தேவை இஸ்லாத்திற்கும் கிடையாது, இஸ்லாமியர்களுக்கும் கிடையாது. இஸ்லாமிய சொல்கிறது அவர் அவர் மார்க்கம் அவர் அவருக்கு, இஸ்லாத்தில் வற்புறுத்தல் கிடையாது என்ற ஆணித்தரமாக இஸ்லாம் சொல்லியிருக்கிறது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய பார்வை. எனவே hijab பெண்ணிற்கான அழகு மட்டுமல்ல, பெண்ணிற்கான கடமை மட்டுமல்ல, பெண்ணிற்கான பாதுகாப்பு என்பதும் தான் இயல்பான ஒரு விஷயம். ஆண்களுடைய உலகை புரிந்த, பெண்களுடைய உலகை புரிந்த குர்ஆன் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து எப்போதுமே விழிப்போடு இருக்கிறது. எனவே இது பெண்ணுக்கான பாதுகாப்பு குறித்த ஒரு விஷயம், சமூகத்தை விழிப்பூட்ட வேண்டியதுக்கான ஒரு விஷயமாகும். இஸ்லாம் அச்சுறுத்துகின்ற மார்க்கம் இல்லை, பெண் அடிமைத்துவம் இஸ்லாத்தில் கிடையாது, அடக்குமுறை கிடையாது என்பதை சொல்லுகின்ற ஒரு காணொளிதான் என்பதுதான் எனது பார்வை. எனவே இந்தியா போன்ற நாடுகளில் இஸ்லாத்துக்கு எதிரான, முஸ்லிம்களுக்கு எதிரான கட்டவிழ்க்கப்படுகின்ற இந்த சித்தாந்தங்கள் புதிது கிடையாது.
ஜெய ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிக்கின்றவர்களும் இவர்கள்தான். பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயிலை கட்டியவர்களும் இவர்கள்தான். ஞானவாபி மசூதியை அதிலே இந்துக்களுடைய வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு சொன்னதும் இந்த நாட்டில் தான். எனவே எல்லாத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். எனவே மதங்களை தாண்டி மனித குலத்திற்கு தேவையான விஷயங்கள் எல்லா மதங்களிலும் இருக்கும். அதை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்வதனாலோ எந்த பிரச்சனையும் கிடையாது என்பதுதான் எனது பார்வை. மற்றொரு காணொலியை உங்களுடன் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.